வேற கட்டிலையா?
கேக்குறான் அவன் கட்டி எடுத்தாலும் எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது குட்டி.
தாயிரு சொல்லி ஆவற.
நான் கேக்குறேன் எப்போ
அம்மா நீ டென்ஷன் ஆகாதம்மா, நீ ஏம்மா டென்ஷன் ஆகாத?
என்ன பண்றது?
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னன்னா ஒரு வீட்டுக்கார பத்தி பேசலாம். நல்லவனா இருந்தா அவனை பத்தி எவ்வளவு நேரம் வேணாலும் பேசி நடப்பேன் நான்.
ஆமாம்மா.
அவன் நல்லவனே.
சொல்லு.
என்னடா ஏன்
தலை சுத்துதுமா, தலை சுத்துது. நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை கூட போந்தல.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தேன், தலை சுத்தம்.
என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துக்கிட்டு.
குன்று பாப்படா.
மாமா மாமா.
குன்றத்துல குமரனுக்கு கொண்டாட்டம்.
சரி சரி விடு.
எப்பா கடவுளே.
ஆ அந்த கடவுள் எனக்கு தான் நல்லது பண்ணிக்கிறான்.
ஏன்
தெய்வமே நல்லது. மானார் நான் எதிர்பார்த்தது இப்போ தான் நிறைவேறி வச்சேன். தெய்வம் பரவாயில்ல பரவாயில்ல.
ஏ சாமி பாடுறா கை ஆட்டுது.
ஆ ஆமாம், அது பெரிய சாமி, அது சின்ன சாமி பின்னாடி இருக்குது. ஆ நல்ல வேலை. எஜமான் சிறையில் இருக்கிறார், அந்த பொண்ணு சிறையில் இருக்குது. இவனை அடிச்சு தெத்திட்ட உன் தம்பி ஃபுல்லாக குடிச்சிட்டு தூங்கிறான் மேலே. இதே பெரிய அரண்மனை, நீ நான் தான் தனியாக இருக்கிறோம்.
ஏன் என்ன பண்ணலாம்?
I love you கூடு, பரவாயில்ல, என்ன எனக்கு வெக்கலாம் கிடையாது.
இன்னொரு முறை சொல்லு.
I love you பட்டம் எனக்கு சீரியஸ் ஆகுது.
நீ சொன்ன சிரிப்பு தாண்டா வருது. ஏ சே போ போ போ.
I love you. ஆனால் நான் கூட இருந்து என்னத்துக்கு நான் தடவி தடவி விட சொல்லலாம் சிரிச்சு.
ஏய் அப்ப நல்லா இருக்கு ரொமான்டிக்கா.
ஆ எனக்கு எப்படி இருந்துச்சு? நான் இதுக்கு தான் நான் இதுக்கு தாங்க வேலைக்கே சேர்ந்தேன்.
ஏய் நான் வேற நீ.
உன்னை பார்த்து தான் கும்முனுக்குறேன்னு சொல்லிட்டு எப்போ நான் ட்ரை பண்ணலான்னு பார்த்துக்கின்னு தான் கூட இருந்தேன்.
ஏய் ரெண்டாயிரமா கட்டிக்கினாலும் அவரு தாங்க மாட்டேன்.
நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிக்குது. நீ பத்தாயிரம் கட்டிங்கன்னா பதினொன்றாயிரம் என்ன ஓடுகிற. I love you.
ஒரு காதல் பாட்டு பாடுப்பா.
என்னப்பா வேலை பாக்குற? காதல் பாட்டு பாதான். ஏய் போடா.
தேர் வந்தது போல் இருந்தது உன்னை கண்ட போது, போதை வந்தது போல் இருந்தது உன்னை கண்ட போது, உன் கண்ணுக்கென்ன கொண்டாட்டம், இந்த சிங்காரிக்கு என் மீது கண்ணோட்டம்.
தேர் வந்தது போல் இருந்த நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்த நீ கண்ட போது, உன் கண்ணுக்கென்ன கொண்டாட்டமோ சிங்கார பிள்ளை கண்ணுக்கென்ன கொண்டாட்டமோ
தேர் வந்தது போல் இருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போல் இருந்தது உன்னை கண்ட போது, என் கண்ணுக்கென்ன கொண்டாட்டம்.
சிங்கார குட்டி கண்ணுக்கென்ன கொண்டாட்டமோ.
கிழக்க கண்டாரு கண்ணில பார்த்தாரு மூச்சு வரவில்லை என்னை கையிலே.
போதை வந்தது போது நீ கண்ட போது உன் கண்ணு கண்ண கொண்டாட்டமோ, சிங்கார பொண்ணு கண்ணு கண்ண கொண்டாட்டமோ.
நானா அவன் குட்டி உனக்கு வண்டி கூட ஓட தெரியலடா,
ஆடா பாய்ங்களே, வண்டி ஓட்டிடலான்னு எவ்வளோ ட்ரை பண்ண, இந்த வண்டி ஓட்ட முடியாடா பாய்ங்களே. நான் சாதாரண கூட்டுன்னு பார்த்தது பைக்கா இருக்குதுடா, வீலிங் கூட பண்ண முடியலடா.
தள்ளி கூட தெரியல. ஆ வேணாமா?
ஏய் ஏந்தி என்ன தூக்காண்டி, ஏ பாப்பா ஏந்தி என்ன தூக்காண்டி, ஏந்துக்க முடியலடி.
எந்திரி எந்திரி. அவன் என்ன சொல்றான் பாருடா, குட்டி நடா வண்டி கூட தள்ளி போக முடியலையா?
என்ன சொல்றான் பாவி? டேய், நான் சின்ன வண்டி அங்கன்னு பார்த்துட்டா இது டாடா ஏசி பழகு முடியாதா?
என்னதுடா?
அடா பாவி, ஐயோ அசை கூட முடியாது.
எங்கடா போய்?
ஏய் வண்டி ஓட்ட முடியல நான் என்னடா வண்டி நான் தள்ளினாவது போவேன்டா, ஆவர்த்தாவது பார்த்துலாம் நீ.
ஐயோ, எந்த முறைக்கு நாத்தனா காத்த போறதுல சாத்தனா?
ஏய் என்ன சொல்றப்ப, என்ன சொல்ற?
என்ன சொல்ற நீ இப்போ? என்னடா போடா டே டாபரு.
ஏய் ஏ தேவடியா, கடைசியா கேக்குறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
ஐயா நியாயமா பேசுங்க, என் தகுதி வேற அவன் தகுதி வேற. என்ன சாமி வண்டியை நீ யார சொன்னாங்களே வண்டியை தள்ளி போக முடியல. ஆ நீ அங்கதானே உட்காந்துருந்த?
அவன் அவனுக்கு வண்டி பத்தி என்ன தெரியும்? சைக்கிள் ஓட்டுறவனுக்கு.
குட்டி பாடுறா, பைக் ஓட்ட மாட்டேன்,
டேய் நீ வண்டி ஓட்ட சொல்ல நான் பேசுண்டாத.
வண்டி ஓட்டுறதானே சாமி? ஏ கலாச்சி விடுற நான் பாத்துக்கிறேன்.
ஆ இது கலக்கா கோட்டை கலாச்சி விடு பர்றா.
ஏய் நீ என்ன ஏ ஆ போடு குட்டி.
ஓஹோ டேய்
டேய் நான் உனக்கு சித்திடா, ஃபீல் பண்ணாத.
போதுமா? ஏன்டா சும்மா வாய குத்துட்டு?
அப்பா கிட்ட போய் சொல்லி பாடுறா, சித்தின்னா ஓகேன்னு வரு.
டேய் அவங்கிட்ட நான் பேசிக்கிறேன், அவனுக்கு நீ சித்தி ஆகுறதுக்கா நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
அவன் நல்லா பேசுறான்.
விட மாட்டேன். என்ன சொல்றேன்?
என்ன என்ன பண்ண போற?
கீக்கு பாத்தியா?
ஆ ஏ போட மென்டலு, நீ இரு லூசா.
கடைசியா கேக்குறேன், நான் ஒரு மென்டலு லூசு, சொல்றது கேளு.
என்ன சொல்றது கேளு, என்ன வந்து கேளு.
லாஸ்டா கேக்குறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
போடா டே முடியாது.
முத்தம் கொடுக்குறியா இல்லையா? விட மாட்டேன்.
ஏய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ, நான் குத்திட்டேன், நான் குத்திட்டேன், நான் குத்திட்டேன். ஐயோ, நானா குத்துனா? ஐயோ, நான் குத்திட்டேன்.
குட்டி
ஐயா, நான் அப்பயே சொன்னேன்.
உமா தாலி இறக்கும்.
அர்த்தர் எங்க அப்பா சுத்தமா புரியல. நான் தான் சொன்னேனே, நான் ஒரு மாதிரி நான் தான் ரெண்டும் சொன்னேனே.
என்ன லூசா மென்டலான்னு தெரியல. வரலன்றதுனால குத்துவாங்களா?
ம்
என்ன செய்யற ஏது செய்யறன்னு கொஞ்ச நேரம் யோசிக்க மாட்டியா?
ஆ, கொஞ்ச நேரம்.
அப்புறம் பின்னாடி யோசிச்சு என்ன பிரயோஜனம்?
ஓ, முதல்ல யோசிக்கணுமா?
ஆமாண்டா.
எல்லாம் கேட்டுங்கப்பா. இனிமே எதனா பண்ணோம்னா நின்று கொஞ்ச நேரம் யோசிங்க. நடு ரோடு போயிட்டுன்னு வச்சு பஸ் எதிர்க்கு வரும். நம்ம இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணும்னா நல்லா நின்று யோசிச்சுட்டு அப்புறமேட்டு போங்க. பஸ்காரங்க மேலே ஏறி போயிடணும்.
ஏன் பஸ் நடுமாத்துல ரோட்ல போய் நிக்கிற?
ஆ,
போறதுக்கு முன்னாடி அங்க யோசியண்டா டாபர்.
ஏன் போகிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்? என்ன பேச்சு பேசுகிறேன்?
கடவுளே,
என்ன முடியலையா?
நான் என்ன காலால தூங்குறான் அவனுக்கெல்லாம் என்ன
நான் அப்பயே சொன்னேன், என் பேச்சு கேட்கல. குத்திட்டேனா?
என்னடா சொல்லாத. ஏன்னா
நான் குத்தி விட்டேன்.
இடம் ஒன்னு இடம் வெட்டி ஆகாதிருமா ஒண்ணுக்கு நாலு வச்சுக்கிறான் அவனுக்கு ஆளு.
ஐயோ, எப்படியால இனிமே யாரை போய் நான் தேவடியான்னு கேட்பேன்? ஐயோ ஐயோ, யாரு போய் நான் சீண்டுவேன்? இனிமே யார் இடுப்புல நான் கை வைப்பேன்? ஆண்டவா.
வேற நம்பி ரெண்டு புள்ள வாங்கி வந்துக்கிறேன் நான் எங்கேயோ போய்.
ஆவா, அது பிள்ளைங்களா அதுங்க.
ஐயோ எனக்கு பின்னாடி தேடிக்கிறதுங்க ரெண்டும்.
அம்மா அம்மா, கத்தி உள்ள போது.
ஏன்டா இப்படி பண்ண போடா.
அம்மா, நான் தான் அப்பயே சொன்னேனே, நீ கேட்கல.
நீ இல்லைன்னா கூட நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசை வச்சுட்டேடா.
அந்த வெறியில தான் குத்திட்டேன் நான்.
நல்லா கேரளாக்காரங்கிறார் அவரு.
ஆ, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏங்க நீங்க மேரிடா அன்மேரிடாங்க?
இல்லை, பொண்ணு பார்த்துங்கிறாங்க.
குட்டி சித்தின்னு நினைக்கிறதுக்கு அப்புறம்
ஆ ஆமாம்
நிஜமாவே வாழ்க்கையில எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இங்கே நடந்ததில் நல்லது மட்டும் எடுத்துட்டு போங்க. தம்பி நல்லவனா இருந்தால் தம்பிக்காக பாடுபடுங்களா, பாடுபடாதீங்க.
ஆமாம், நோதா.
ஐயோ ஆனால் இந்த மாதிரி கோளாறா இருக்காதீங்க. எதை செஞ்சாலும் தயவு செய்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அப்புறமா செய்யுங்க.
ஆமாம் ஆமாம், யோசிங்க.
அப்பா ஏன்டா எப்படிரா குத்தன நோவாதான்.
ஆ நோதா, கையில் தான் அப்படி குத்தணும்.
ஐயோ பெருமாரி உனக்கு சனியா மீச எழுதிக்கிற பாரு நீலா
வந்து நான் நோதா.
பேச்சு
ஓ, தெரியாது குத்திட்டுமா? ஏத்துட்டா எனக்கு தெரியாதுமா.
எடுத்துட்டா செத்துருவனே.
ஆமா, சரி பரவாயில்ல. அந்த அந்த யமனாவது பத்திரமா பார்த்துக்கோ.
என்னது? அதனால ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னே அவங்கவுங்க செய்யற பாவெல்லாம் ஊரை சுத்தம் உலகம் சுத்தம்னுவாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை, அது ஆட்டோ இருக்குதுல்ல, வீட்டை சுற்றியே வந்துடுது.
ஆனா இப்போ அவங்கவுங்க செய்யற பாவம் உடனே பின்னாடி நிஜமாவே என்ன செய்யற ஏது செய்யறன்னு பார்த்து நிதானமா பார்த்து செய்யுங்க.
ஆமாம் ஆமாம்.
எதுனா தவறான வார்த்தை பேசினா மன்னிச்சிருங்கம்மா.
அவ்வா
எனக்கு இன்னும் ஒரு ரோல் இருக்குது, போயிட்டு வரேன்.
அம்மா போயா.
ஐயோ டாபரே.
ஐயோ காலை போட்டாலே பாவி, ஏன்டா கொஞ்சாங்க, ஏன்டா குத்தனை? இன்னும் கொஞ்ச நேரம் அவன் இடுப்புல கை வச்சுக்கலாம். தேவடியா தேவடியான்னு கேட்டுக்கலாம். எல்லாம் போச்சாடா போச்சாடா. அவன் உன் தம்பிக்காரனு தெரிஞ்சா நம்மளை போட்டு சொல்லுவான் அவன். இது என்ன பண்ணலாம்? சரி பரவாயில்ல, இது அப்படியே மூடி வைப்போம். எப்போனா அவன் கேட்க சொல்ல சொல்லி விட்டுலாம். அது வரைக்கும் அவன் தண்ணி ஊற்றி ஊற்றி படுக்க வச்சிடலாம். அவர்தான் அது வரேன். ஏய்
திருமலை பார், என் வாய்ஸ் கேட்ட உடனே அத்தை
யார் அத்தை?
ஓ அதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக தெரியுமா?
தான்.
அவங்களுக்கு கண்ணு தான் தெரியும். மீறி எல்லாம் தடவுறான் பார்த்தா.
ஏய்
வணக்கம். அம்மா எங்க போயிட்டாரு?
மாமாவை ஏன் கேக்குறேன்?
அவர் பேச்சுவார்த்தை போய்க்கிறாருப்பா. இந்தியாங்க பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடக்குது. இவர் தான் தூதரா போய்க்கிறார்.
எங்க மாமா பேச்சாளர் தெரியாது உங்களுக்கு.
தனி விமானத்தில் போய்க்கிறார்.
இப்போ தனி விமானமா?
ஆமா ஆமா,
ஆமா, நீங்க வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயம்.
ஆமா ஆமா.
முக்கியமான விஷயம்னா என்னது?
இவன் முக்கியமான விஷயம் தானே.
ஆ
ஏன்னா மயிர் எதுக்கு வச்சு முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசக்கூடாது. ஆமா கரெக்ட். என்ன பின்னாடி பின்னாடி ஏ எடுத்து பின்னாடி போடுற, அங்க போடுற.
எங்க போட்டான் அதா? நீ தானே பின்னாடி போட்டன. என்னடா
உனக்கு ஒரு ஜாப் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிற சாமி.
ஜாப்புனா வேலை.
வேலை.
இந்த குருடனால என்ன வேலை செய்ய முடியும்?
ஏன்டா நீ அப்படி நினைக்கிற? இதெல்லாம் நினைக்க கூடாது சாமி.
ஆமா, கம்ப்யூட்டர் சென்டர்ல வேலை உனக்கு.
ஆ
கம்ப்யூட்டர் சென்டரா?
பட்டன் அழுத்திக்கினே இருக்கணும்.
ஏய் அதெல்லாம் இல்லடா, உனக்கு கோவில்ல தான் உனக்கு வேலை.
ம்
கோவிலுக்குள்ள அப்படி என்ன வேலை அத்தை?
கோயிலுக்குள்ள வா, படிக்கட்டில் வேலைப்பா. அம்மா எல்லா கோயிலும் வேலை எடுத்துக்கிறாங்க. திருப்பதி, திருத்தணி, ஆறுபடை கோயில், மதுரை கோயில், தஞ்சாவூர் கோயில், எல்லா கோயிலும்
ஓ, இவங்க சொந்தக்காரர் எல்லாம் கோவில்ல இருக்காங்க.
மொத்த பிரான்ச் ஓபன் பண்ணி விட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா, திருப்பதியில எங்க அப்பா இருக்காக, திருத்தணியில எங்க அம்மா இருக்காக, அப்படியே மதுரைக்கு போயிட்டு போற எங்க சித்திலாம் இருக்காங்க.
ஏ ஏ ஆமா ஆமா, மொத்த பேரும் மூட்டை மூட்டையா வசூலு, மூட்டை மூட்டையா வசூலு.
ஓ, எல்லாம் இவங்க சொந்தக்காரங்களாம் இங்க இருக்கிறாங்க. ஆமா அத்தை, நீங்க அங்க கூத்தாண்டவர் கோயில் இல்லையா?
இப்பதான் போயிட்டு வந்தேன் சாமி போன மாசம்.
போயின்னு இருந்தாங்க, இப்போ போகிறது கிடையாது.
ஏன்?
ஆ ஆ இப்போ வயசாகி போச்சே, அதனால விட்டாங்க. ஆனால் இவங்க கணக்கில் ஒரு நூறு பேர் போகிறாங்க.
கொம்பு தான் கையில பிடிச்சிக்கினே
ஆமா,
ஆ மொத்த வசூல் இவங்ககிட்ட எடுத்துன்னு வந்து குத்துருவாங்க.
ஊனின்னு போறேன்.
எங்க அத்தை மாத்திருவாங்க. நல்லா இருக்கிறவங்க அவங்கள கூட மாத்தி அனுப்பிச்சிடுவாங்க.
ஆமாம்,
ஆ ஏன் கேக்குற அந்த குறைய?
ஒன்று கூட மாற்றிடுவாங்க. ஏமாந்தா
ஐயோ வானாச்சா குடும்பம் முக்கியமா இருக்கிறோம்.
ஆமா நல்லா இருக்கும்டா. ஏய் அதெல்லாம் இல்லடா, அதுக்கு சொல்லல. உனக்கு கோவில்ல போயிட்டு என்ன வேலைன்னா சாமி பிச்சை எடுக்கணும்.
பிச்சை பிச்சை எடுக்கிறதா?
ஆ ஆமா ஏன்?
காலை வச்சுட்டான். ஐயோ காலை வச்சுட்டான், காலை வச்சுட்டான்.
ஐயோ அது இல்லடா,
அது இல்லைன்னு விட்டான். ஏன் பார்க்குறான்?
பிச்சை எடுக்கிறது உடனே காலில் போடுறேன்.
காலில் போடாத.
கால் எங்க எனக்கு எப்படி தெரியாது?
ஏய் அமைதியாடுறா.
அது புல்லாங்கோயில்.
பிச்சை எடு, அத்தை உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
ஆமாம் ஆமாம்.
பிச்சையா அத்தை?
ஆமா
இவ்வளோ நாள் இப்ப எதுக்கு பிச்சை எடுக்க சொல்றீங்க?
அது ஒரு முக்கியமான விஷயம்.
சின்னஞ்சிறு வயதுலேருந்து என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருன்னே தெரியாது. நீங்க தான் என்னை வளர்த்து வரீங்க. இப்போ போய் பிச்சை எடுக்க சொல்லலாமா?
போ சாமி, இப்போ பிச்சை எடு. உனக்கு வேற என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஆ
எனக்கு எந்த வேலையும் தெரியாது.
அப்புறம் நான் பிச்சையாச்சும் எடு.
இவ்வளோ நாள் இல்லாத இப்போ எதுக்கு எடுக்க சொல்றீங்க?
கரெக்டாக தான் கேட்குறான்.
என்ன விஷயம்னா, என் தம்பி கல்யாணம் பண்ண போறேன்.
உன் தம்பி கல்யாணம் ஆகிறதுக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
என் தம்பிக்கும் கலைவாணிக்கும் கல்யாணம்.
யாரு கலைவாணியா?
ஆமா.
அத்தை கலைவாணி யாரு?
ஏன்
சின்னஞ்சிறிய பெண்ணு, உலக அனுபவமே என்னன்னு தெரியாது அவளுக்கு.
ஆமாம், புட்டி பால் வாயில் வச்சவன் சப்பாது அது.
பால் மட்டும்தான் குடிப்பா.
ஆ ஆ
ஆமாம், அவன் தம்பி எப்பேற்பட்ட ஆளு. கொஞ்ச நேரம் கையை நேரம் நீட்டு சொல்லுங்களேன்.
ஏன் செவுரு கட்டி நீ போப்போம், அதுக்கு தான் செவுரு கட்டுன்னு சொன்னேன் நான்.
குடிக்கலாம் தடதான்னு ஆடாத்து. வேணாம், ஒரு பெண் வாழ்க்கை கெடுக்காதீங்க, வேணாம் அத்தை.
ஆஹா,
ஏன் தம்பி கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு வாழ்க்கை கெட்டுடும்.
இவனும் அடங்க மாட்டான் போல.
நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஐயோ எனக்கு வேணாம் அத்தை.
இதுவும் உதவாங்க
அடடடடடடா, நான் என்ன சொல்றேன், ஊரு உலகெல்லாம் தேவையில்லை.
சொல்றது எதுவும் கேட்க மாட்டேங்குது.
வீட்டை விட்டு முத வெளியே போய் எங்கனா போ.
வீட்டை விட்டு வெளியே போட்டேன் அத்தை.
ஆமா,
எனக்கு யாரு எங்கன்னு எனக்கு தெரியாது அத்தை.
என்னடா சிவாஜி மாதிரியே பேசுறீங்க?
நான் எங்கே போகிறது அத்தை?
ஏய் எங்கனா போடா, எனக்கு தேவையில்லை அதெல்லாம்.
எனக்கு யார தெரியும்?
என்ன போய் பிச்சை எடு, இல்லை எங்கனா போய் செத்துரு. எனக்கு என்னத்துக்கு அதெல்லாம்? நீ யாருன்னு எனக்கு தெரியுமா?
ஆஹா, இவ இப்ப பத்தியா தனத்தை காட்ட போறான்.
அப்பா யாரு அம்மா யாருன்னு தெரியுமா? ஆனா அதை ஏதோ வளர்த்தாங்களா ஆளாக்குனாங்களா நன்றி விசுவாசத்துக்கு சொல்றாங்களா, போயிடு வெளியே.
ஃபேமிலியே உதவாங்க பாவம்.
ஆமா மாமா, எங்க மாமா.
நாட்டை விட்டு நடடா.
தன்னை காட்டில குந்தரை மாற்றி வரும் பிற நாட்டை விட்டு நடடா.
ஏடா கூடமாக என்னிடம் பேசாதே.
என குடமாக என்னிடம் பேசாதே,
ஏடா கூடமாக என்னிடம் இடம் கொடுத்து என்னிடம் பேசாதே. நாட்டை விட்டு நடடா.
நாட்டை விட்டு நடடா.
ஓ அடிக்கிறாத்து அடிக்கிறாத்து.
போட்டு
உங்களுக்கு மனசாட்சி என்பதே கிடையாது.
போனா போனா என்ன?
இப்படி போட்டு அடிக்கிறீங்க, இது நியாயம்?
கரெக்டுமா, கரெக்ட்.
எங்கன்னா போட அனாத நாயே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
பயங்கரமாக இது போடுறேன். நான் ரொம்ப நேரமாக உக்காந்துக்கிறேன்.
தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
ஒன்றும் போயிடலாமா?
அத்தனை உண்மைக்கும் அவர் சாட்சி.
காலைல பெரம்பு ஓட்டில்
அத்தனை உண்மைக்கும் அவர் சாட்சி.
லோக்கல்லேருந்து இது பண்ணிடுவாமா.
அத்தனை உண்மைக்கும் அவர் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவர் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவர் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
இதெல்லாம் போட்டு ஜாக்கி தானே தான் போட்டுக்கிறான் தலைவர். ஜாக்கி தானே டிஸ்க்கு ஒன்று போட்டுக்கிறான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து நடந்தவன் தன்னை இழந்தான்.
கொடுமையை செய்தவர் தன்னை இழந்தார், அது கோபித்துக் கொண்டவர் தன்னை இழந்தார்.
அம்பி தானே அவன். உஷார் உஷாரம்மா உஷார்.
கொடுமையை
இந்த விசாரமா
இதை கோவித்து தடுத்தவன் இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
அம்பி பக்கத்தில் அம்பி பால் செட்டி முத்தலாக்கம்
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
பால் செட்டிலேருந்து ஒரு மூணு
இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் நீ கல்லானான் மன கல்லாய் போன மனிதர்களால்.
ஊரில் என்ன ஆர்டர்னா சொல்லுங்க நான். ம் ஊரில் என்ன ஆர்டர் எதுக்கு? பந்தலுக்கு டெக்கரேஷனு
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிரு.
கார்டு அத்தடி மாதம் தராங்க கார்டு. நான் டெத்துக்கு தான் எத்தனை வர சொல்லிக்கிறேன்.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
பால் செட் எல்லாமே இருக்குது.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
பர்த்டே டெக்கரேஷனு, ஃப்ரீ மந்த்ஸு
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
சாமான் எல்லாமே இருக்குது.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
சேரு டேபிள்லாம்
கடவுள் நீ கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
பால் செட்லேருந்து நம்ம இல்லைன்றா.
போங்கண்ணா போ.
விட்டுடுங்க அத்தை.
எங்க விட்டு
அம்மா,
ஏய் போன முத போயிருந்தா எதுக்கு இவ்வளவு உத எதுக்கு முத ஆ போன முத போறேன் நான்.
எனக்கு யாரும் தெரியாது.
உங்களுக்குலாம் உங்களுக்குலாம் என்ன போய் எங்கன்னா போய் சாவேன்.
அத்தை, என்னை விட்டுடுங்க அத்தை.
நான் அடிச்சிருவேன்.
இதே அரைமேல ஒரு மூளை ஒரு மூலையா இருந்துரு அத்தை, என்னை விட்டுடுங்க அத்தை.
ஒன்றும் இல்லை.
போடா எங்கண்ணா.
அத்தை போட போடலாம் எங்க போச்சு? எனக்கு யாரும் தெரியாது.
என்னடி இது கோல் எடுத்தத குரங்காடுன்ற கதையா எடுத்து கூட அடிச்சு பார்த்துட்டு போக மாட்டேங்குது.
நீ ஆட்டுமா, அவன் ஆடுறான பாரு.
ஏ குரங்காட்டியா நானு கிளம்பு போ.
விதி என்ன நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
நான் ஒன்று பத்து.
விதியரு நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
விதி என்ன நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா. வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடருதம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடர்ந்ததம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடருதம்மா. பாதகனாயிரம்
அங்க பாரு, அங்க பாரு.
இது என்ன நாடகம் நடக்குதம்மா.
இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
போ போ, அவர் எத்தனை தாட்டி போறாரு
கற்பனை வாழ்வே நிலைத்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம் பயன் தருமா?
போ போ, அது வாங்கிக்கோ.
கற்பனை வாழ்க்கை பலத்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம் பயன் தருமா?
ஓ புது புது
கற்பனை வாழ்வே நிலைத்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம் பயன் தருமா? கூட்டுக்குள் என்னை மூடி வைத்தாலும்
பாட்டுக்கு இனியே பதில் வருமா? விதியனு nadagam நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
ஏய் நோனி போவே இல்லையா?
எனக்கு யாரு தெரியும் எங்க
போடா, டென்ஷன் படுத்துறீங்க வந்து என்ன.
அம்மா டென்ஷன் ஆகுறாங்கடா போட.
ஆ
என்னடா பியா? ஏய் பியா போட. அம்மா டென்ஷனா போட.
நல்ல மனுஷன். சாப்பிட்டியா?
ஏய் என்னடா மாமா போட பியா போட. ஏய் என்னடா
நீ என்ன மாறிட்டா?
நான் அப்படி தானே மாறுவேன். என்னடா பியா போடா. என் சக்காத்து பேசுது மூஞ்ச பாரு, அதுக்கு எப்படிக்குது?
ஏன்டா அப்படி தாலி
போக மாட்டேங்குது அது. இங்கே தான் ஆட்டிருக்கியம்மா போடி.
என்ன அடி இதெல்லாம் ரோதனை
அவன் உதவாங்காத போக மாட்டான் மழை.
இல்ல பாச.
சொல்லு, உன்னை வண்டியில ஏற்றி போக சொல்றேன்.
டேய் வண்டியில யாருடா?
ஐயோ மாமா ஏத்தத்துக்கு வண்டி ஆளா இல்ல. போடா டே போடா மாமா.
யாரு யார் வண்டியில?
எழுதுறான் அவன் கதி எடுத்தாவே எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது குட்டி.
யாரு?